என் பேர் யுவராஜேஸ்வரி. நான் சென்னை ஐஏஎஸ் அகாடமியோட ஸ்டூடெண்ட். நான் வந்து சென்னை ஐஏஎஸ் அகாடமியில் ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் பேக் தான் ஜாயின் பண்ணியிருந்தேன். இப்போ நடந்த குரூப் ஃபோரோடைய எக்ஸாமினேஷன்ஸில் என்னுடைய ஓவரால் ரேங்க் வந்து three thousand nine hundred and ninety seven. Communal ரேங்க்கில் வந்து thousand eight hundred and seventy sixth position வந்திருக்கேன். இந்த ஸ்கோரிங்க்கான சக்ஸஸ் பிஹைண்டுன்னு பார்க்கணுன்னா நான் வந்து ப்ரிப்ரேஷன் வைஸ் பார்க்கணும் அப்படின்னா இங்கே ஜாயின் பண்ண உடனே வந்து நான் த்ரீ ஸ்டெப்ஸாக தான் இந்த ப்ரிப்ரேஷன்ஸை பார்த்தேன். ஃபஸ்ட்டு வந்து வந்து ஜாயின் பண்ணும்போது டேரக்டர் சார் ஒரு கைடன்ஸ் சொல்லியிருந்தாங்க. உங்களுக்கு என்ன தான் நாங்கள் கிளாஸஸ் மென்டர்ஷிப்ஸ் எல்லாமே கொடுத்தாலும் ஸ்கூல் புக் தான் சோர்ஸ் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ ஃபஸ்ட்டு ஸ்கூல் புக்ஸை ப்ரையராக இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படித்து மட்டும்தான் இந்த ஸ்கோர்ஸ் எல்லாம் வாங்க முடியுன்றதை நான் அப்போ தான் தெரிஞ்சுக்கிட்டேன். அப்புறமா சார் வந்து புக் வைஸ் டெஸ்ட் எல்லாம் அரேஞ்ச் பண்ணிகிட்டே இருந்தார். ஸோ சிக்ஸ்த்து செவன்த்து எயித் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு ஃபிஃப்டி ஃபிஃப்டி பர்சன்டேஜ் தான் கவர் பண்ணியிருந்தேன். ஸோ நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கு அப்புறமா தான் என்னுடைய ரொம்பவே இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து நான் இங்கே வந்து படிக்க ஆரம்பித்தேன்னு தான் சொல்லணும். அதில் செகண்டு வந்து பார்க்கணுன்னா நோட்டிஃபிகேஷன் வரும்போது சார் இன்னொரு ஒரு இம்பார்ட்டண்ட்டான விஷயமும் சொல்லியிருந்தார். ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர்ஸ்க்கு ரொம்பவே முக்கியத்துவம் கொடுக்கணும், உங்களுடைய பேட்டர்ன் ஆஃப் ப்ரிப்பரேஷன் அப்போ தான் தெரியும், எது படிக்கணும் எது படிக்க வேண்டான்றதெல்லாம் நீங்கள் அப்போ தான் புரிஞ்சுப்பீங்க அப்படின்னு சொல்லியிருந்தார். ஸோ அதையும் வந்து ஃபாலோ பண்ண ஆரம்பித்தாங்க. ஒரு ஒரு வீக் வந்து ஒரு ஒரு கொஷின் பேப்பரோடைய ரிவ்யூ பார்க்குற மாதிரி நீங்கள் பார்த்துட்டு வாங்க அப்படின்லாம் ஆரம்பித்தாங்க. ஸோ நான் அதனுடைய ஸ்டார்டிங்ஸ் எல்லாமே இனிஷியேட் பண்ணி பார்க்க ஆரம்பித்தேன். தேர்டாக வந்து மிஷன் சக்ஸஸ் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஒரு கிளாஸ் அரேஞ்ச் பண்ணாங்க குரூப் ஃபோர் நோட்டிஃபிகேஷனுக்கு அப்புறமா. அது வந்து எனக்கு வந்து நல்ல ஒரு ஃபோர்ஸ் கொடுத்துச்சு. ராகுல் சார் தான் எங்களுடைய மிஷன் சக்ஸஸோடைய கோஆர்டினேட்டர். அவர் வந்து ஸ்டார்டிங்லேருந்து சொன்னது வந்து நீங்கள் வந்து இங்கே மிஷன் சக்ஸஸ் வரீங்கன்னா கையில் புக் இருக்கணும் அப்படின்னு சொன்னார். ஸோ அது வரைக்கும் நான் வந்து புக் பெருசாக இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து கலெக்ட் பண்ணல, ஃபோன்லலாம் டி பிடிஎஃபாக படிச்சுட்டு இருந்தேன். அவர் சொன்ன ஃபோர்ஸில் புக்கு கண்டிப்பாக இருக்கணும், ரிவிஷன் அப்போ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொன்னதுக்கு அப்புறமா தான் டூ மந்த்ஸ் அப்போ தான் நான் எல்லா புக்குமே கலெக்ட் பண்ண ஆரம்பித்தேன். அவர் வந்து ஃபாஸ்ட் ட்ராக் மோடில் ரிவிஷன்ஸ் பண்ணிக்கிட்டே இருப்பார். நான் வந்து மேஜராக சொல்லணும்னா நான் அப்போ லிசன் பண்ண இன்ஃபர்மேஷன்ஸ் தான் என் மைண்டில் ஸ்டோர் ஆயிருந்துச்சு. மிஷன் சக்ஸஸ் எனக்கு ரொம்பவே நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. அதுக்கப்புறமா சொல்லணும்னா ஓவராலாக இதனுடைய கம்பைல்டு ஒர்க்காக நான் பார்க்குறது என்னுடைய ப்ரிப்ரேஷன் எக்ஸ்ட்ராவாக. எனக்கு ஆக்சுவலாக ஒரு குழந்தையும் இருக்குது. ஸோ என்னால் ஃபுல் டைம் ப்ரிப்ரேஷனில் என்னால் ஈடுபட முடியல. மார்னிங் அண்ட் ஈவினிங் இவ்வளோ தான் என்னோடய ஷெட்யூல். மேக்ஸிமம் வந்து ஃபோர் டு சிக்ஸ் ஹவர்ஸ் ஒரு நாளைக்கு ஸ்பெண்ட் பண்ணணும்னு நான் நினச்சேன். ஸோ மார்னிங் எழுந்த உடனே வந்து என்னுடைய ப்ரிப்ரேஷன் ஸ்டார்ட் பண்ணிடுவேன். அப்போ வந்து கரண்ட் அஃபேர்ஸ் ஒரு half an hour to one hour spend பண்ணிடுவேன். அதுக்கப்புறம் புக்ஸ் எல்லாம் அன்றைக்கி டெஸ்ட் என்ன, அன்னன்னைக்கு எனக்கு என்ன கண்டென்ட்டுன்றதை பார்த்துருவேன். ஈவினிங் வந்து என்னோடய ப்ரிப்ரேஷன்ஸை கண்டினியூ பண்ணிடுவேன்.
கிளாஸ் முடிஞ்சதுக்கப்புறமா இங்கே வந்து மிஷன் சக்ஸஸில் சொல்லித்தரதை வந்துட்டு போயிட்டு ரிவிஷன் பண்ணுறதுக்கு ரொம்பவே வந்து அப்போ தான் இந்த புக்கில் என்ன இதெல்லாம் இருக்குது, இதெல்லாம் படிக்கணும் அப்படின்ற இன்ஃபர்மேஷன்ஸை நான் ரொம்ப தெரிஞ்சுக்கிட்டது அந்த அந்த ஒரு சிஸ்டமில் மட்டும்தான். அதுக்கப்புறமா ரொம்ப முக்கியமாக சொல்லணும்னா என்னுடைய ஃபேமிலியோட சப்போர்ட்டு. அவங்க வந்து பெரிய லெவலில் எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணாங்க. எனக்கு பாப்பாவை பார்த்துக்கிட்டு எங்கள் அப்பா அம்மா வந்து ரொம்பவே வந்து படிப்பு முக்கியம், இந்த டைமில் ஒர்க் முக்கியம் அப்படின்றதுக்காக எனக்கு ரொம்பவே கைட் பண்ணாங்க, ரொம்பவே ஹெல்ப் பண்ணியிருந்தாங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது. நான் சொன்ன மாதிரி ஒரு ஃபேமிலியோட சப்போர்ட் தான் வந்து ரொம்ப முக்கியம். ஆன் ஆல் the ஓவராலாக பார்க்கும்போது அவங்க நம்மளுக்கு டைம் டு டைம் ஹெல்ப் பண்ணால் மட்டும்தான் நம்மளால் இதை சக்ஸஸ் பண்ண முடியும். அண்ட் ஒன் மோர் திங் வந்து ஒரு ச ஒரு ஒர்க்குன்னு எடுத்துட்டோம்னா அதை குறிப்பிட்ட டைமில் முடிச்சிடணும். இப்போ இது வந்து டூ மந்த்ஸில் நான் சக்ஸஸ் பண்ணேன்றதை விட அந்த டூ மந்த்ஸில் நம்ம எவ்வளோ எஃபோர்ட் போட்டு அதை முடிக்கிறோம் அப்படின்றது முக்கியம். அதுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் எனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது சென்னை ஐஏஎஸ் அகாடமியோடைய டேரக்டர் சாரும் ராகுல் சாரும் அண்ட் அதனுடைய கோஆர்டினேட்டர்ஸ் அண்ட் ஸ்டாஃப்ஸ் தான். Thank you.